வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு இல்லை நிறையா லோன் அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்களா? அதாவது ப்ளே ஸ்டோரில் நிறையா லோன் அப்ளிகேஷன் வந்துட்டு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு லோன் அப்ளிகேஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம். அதே போல் நான் இப்போ ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு முக்கியமான ஒரு பேரை போட்டு சர்ச் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், என்ன போட்டு சர்ச் பண்ணுறேன்னா loan app get cash instantly அப்படின்றத நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்களேன், இப்போ சர்ச் கொடுத்த உடனே நிம் நிம் கிரெடிட் அப்படின்ற ஒரு ஆப், இதை பற்றி நம்ம காலையிலேயே பார்த்துட்டோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் யார் என்னன்றது பார்த்துட்டோம். லோன் ரேடர் அப்படின்ற வந்துட்டு ராடரோ ரேடரோ இந்த அப்ளிகேஷனை பற்றியும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா Cash Rupee அப்படின்றத வந்து இந்த இடத்துல பார்த்துருக்கோம் பாருங்கள். அதாவது எதனால் இந்த அப்ளிகேஷன் முன்னாடி நமக்கு காமிக்குது நம்ம இந்த போ பேரை போட்டு சர்ச் பண்ண உடனே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள் சைடில் ஸ்பான்சர்டு அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த அப்ளிகேஷன் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம யூடியூப்பில் எப்படி ஆடு கொடுக்குறோம் அந்த மாதிரி வந்துட்டு இவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது வந்துட்டு லோனுக்கான ஸ்பான்சர் நடந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த அப்ளிகேஷன் முன்னாடி வருது. சரி, ஓகே. இப்போல்லாம் காசு கொடுத்துட்டா நமக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு அப்ளிகேஷன் வந்துடும். அது நீங்களே ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணாலும் அதுவும் ஃப்ரண்ட்டில் வந்துடும். ஸோ அந் இப்போ நம்ம Cash Rupee அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பார்த்துருக்கோம். Four point seven star, wow, செம்ம லீடிங்கு. ஃபோர் கே வந்துட்டு இதுக்கான ரிவ்யூஸ் இதில் இருக்குது. அபவுட்டில் நம்ம போய் பார்க்கக்குள்ள இந்த அப்ளிகேஷன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ப்ளே ஸ்டோருக்குள்ளே லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்டேட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி நாலில் அப்டேட் அப்படின்றது பண்ணியிருக்காங்க, அடுத்த ஒரு ஒரு மாதத்தில். சரி, ஓகே. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்துலேருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் தராங்க. அண்டு தொண்ணூற்றி ஒரு நாள்ல இருந்து எழுநூற்றி இருபது நாள் வரைக்கும் இதுக்கான டென்யூர் டேட் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வருடத்திற்கான வட்டி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இலவ இருபத்தி நாலு பர்சன்டேஜ் அப்படின்றத இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் ஒன் பர்சன்டேஜும் ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் தான் இதில் போட்டிருக்க மாதிரி இருக்குது. அண்டு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜும். இதில் லோன் எடுக்கிறவங்களுக்கான ஏஜ் அப்படின்றது இருபதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லோன் கொடுத்தா எப்படி நாங்கள் வந்துட்டு கொடுப்போம், என்ன மாதிரி கொடுப்போம் அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த இடத்துல இவங்க கிளியர் கட்டாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு ப்ராசஸிங் ஃபீஸுன்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு லட்ச ரூபா வந்துட்டு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராசஸிங் ஃபீஸாக வந்துட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே போல் ஜிஎஸ்டிக்கான ஃபீஸ் அப்படின்றதையும் வந்துட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துட்டு ஜிஎஸ்டி அப்படின்றது இங்கே பாருங்கள் நானூற்றி ஐம்பது ரூபா அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மந்த்லி நமக்கான வந்துட்டு இஎம்ஐ இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா அப்படின்றது வந்துட்டு வருது. ஆனால் இங்கே பாருங்களேன், நூற்றி எண்பது நாள் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி எண்பது நாள்னால் கணக்கு போட்டுக்கோங்க எத்தனை மாதம் அப்படின்றத. நூற்றி எண்பது நாள்னால் இப்போ வந்துட்டு முப்பது இன்ட்டு முப்பதுனா தொண்ணூறு, மூணு ஆறு மாதம் தான் டென்யூர் டேட் அப்படின்றது வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க.
ஆறு மாதத்தில் நான் ஏன் அதை பண்ண போகிறேன்? சரி ஓகே, ஏஜ் அறுபதுலேருந்து இருபது சாரி இருபதுலேருந்து அறுபது, வேலிடு பேன் கார்டு இருந்தால் இதில் போதும். ஸோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் மந்த்லி ஒரு சம்பளமாகப்பட்டது கிரெடிட் ஆனாலே போதுமான ஒன்று தான். நாங்கள் என்பிஎஃப்சி எல்லாம் பார்ட்னர் வச்சுருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அப்படி இப்படின்னு வந்துட்டு நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் போய் நம்ம சர்ச் பண்ணாலே போதும், நமக்கு வந்துட்டு நிறையா விஷயங்கள் அப்படின்றது இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவில் கிடைக்கும். ஃபோர் பாயிண்ட் செவன் ஸ்டார் அப்படின்றது. இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஒரு அப்ளிகேஷன் இருக்குது இல்லைங்களா, ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. சாரி, இது ஏதாவது ஒரு லோன் ஆப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்பில் அஞ்சு பேர் தான் லோன் அதில் எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபைவ் ஸ்டார் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. எப்போவுமே அந்த அவுட் ஆஃப் ஃபைவ் அப்படின்றது தான் வரும். அப்போ அஞ்சு பேரில் நாலு பேர் வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ என்னாகும் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் அப்படின்றது வந்து கணக்காகும். அந்த நாலு பேர் யாராக வேணா இருக்கலாம். அதனால் எண்ணிக்கை குறைவாக இருந்ததுன்னா இதை நம்ம பெருசாக கருத்தில் எடுத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறேன் நான். சரி ஓகே, இப்போ நம்ம இதில் என்ன போட்டிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அதிகம், ஃபேக் ஆப்பு, வாட்ஸ்அப் வந்துட்டு, அதுக்கப்புறம் don't install, இந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு பர்டிகுலராக நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபேக் ஆப் அப்படின்றத கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ஃபேக் ஆப்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபேக்கான ஆப்பு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் அந்த ஃபேக் அப்படின்ற வேர்டு யார் யாரெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களோ அது எல்லாமே வந்துடும். இங்கே பாருங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா வந்துட்டு உங்களுக்கு ஏழு நாள் டைம் தராங்க. ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு அனுப்புகிறாங்க அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபேக் எடுத்துடுறேன் நான். வாட்ஸ்அப்பை நான் கொண்டு வரேன். வாட்ஸ்அப்பில் பெருசாக வாட்ஸ்அப்பை மென்ஷன் பண்ணி யாருமே கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கல. அண்ட் அதே போல் don't install அப்படின்றதுல வந்துட்டு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏழு நாள் அப்ளிகேஷன், ஏழு நாள் தான் டென்யூர் டேட் தராங்க. Don't install இந்த மாதிரி தான் உங்களுக்கு காமிக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா தான் வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ ஏழு நாள்லேயே இந்த பணத்தை வந்து திரும்ப கேட்குறாங்க, இந்த பணத்தை விட அதிகமாகவே கேட்குறாங்க, அப்புறமேட்டுக்கு ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. நமக்கு முக்கியம் இங்கே பாருங்கள், மாஃபிங் இருக்குங்களா, மாஃபிங் அவர் பிக்சரை வந்துட்டு சச்சிதா ஃபேக் ஆப் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போல் இங்கே கிரிட்டிக்கல் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிரிட்டிக்கலில் கிளிக் பண்ணிங்கன்னா நிறையா விஷயங்கள் வரும். இந்த ஃபேக்கு, லொட்டு, லொசுக்கு எல்லாமே ஆட் பண்ணி அதில் கிரிட்டிக்கல் அப்படின்றதுல வந்து கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏதோ ஏதோ அதர் கண்ட்ரியில் இருந்தாலும் ஃபோன் வருது, இந்த அப்ளிகேஷன் ஃபோட்டோலாம் சென்ட் பண்ணுறாங்க கான்டாக்ட் நம்பருக்கு அப்படின்றத வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்மளால் இந்த இடத்துல பார்க்க முடியுது. அண்டு பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக வந்துட்டு இதில் ஃபைவ் ஸ்டார் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஃபைவ் ஸ்டார் அப்படின்றத நீங்கள் நல்லா பாருங்களேன். ஃபைவ் ஸ்டார் லீடிங்கில் இருக்குதான். இங்கே வந்துட்டு நிறையா பேர் இங்கே அதிகமான வேர்ட்ஸில் கொடுத்துருக்காங்களா, நிறையா வார்த்தைகளை இருபது நிமிஷத்தில் கிடச்சிது, எனக்கு பத்து நிமிஷத்தில் கிடச்சிது, ஈஸியாக அந்த லோன் எடுத்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நல்ல சூப்பரான அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துட்டு நிறையா மெசேஜ் அப்படின்றது லைனில் கொடுத்து கமெண்ட் பண்ணியிருக்காங்களா. அடுத்தது கீழே போக போக இங்கே என்ன ஆகுன்னு மட்டும் பாருங்கள்.
அப்படியே கீழே போக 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 இந்த இடத்துல ஒரே மெசேஜை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண மாதிரி ஒன் லைனு டூ லைனு இந்த மாதிரி வந்துட்டு போட்டிருக்காங்க. சில இடங்கள்ல இதில் வந்துட்டு நிறையா லைன் அப்படின்றது வருது. நம்ம இன்னும் கீழே போக போக இங்கே பாருங்களேன், அதே ஒன் லைனு ஒன்றரை லைனு இந்த மாதிரி தான் வருது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலந்து கலந்து வருது. இங்கே ஒன் லைன் அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கீழே போக போக உங்களுக்கு ஒன் லைன் வந்துடும். அடுத்தது நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி சூப்பரு, குட்டு, அமேசிங் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுவாங்க போல். ஒரு அனுபவம் அப்படின்றது சிம்பிளாக நம்ம வந்துட்டு சூப்பரு, செம்ம, படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, அவ்வளோதான். அது சிங்கிள் வேர்ட்ஸில் மேக்ஸிமம் யார் தெரியுமா ரிவ்யூ கொடுப்பா? ஒரு நூற்றில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் கொடுப்பாங்க. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு தொண்ணூற்றி நாலோ தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் எப்பா அந்த படம் இந்த இடத்துல நல்லா இல்லை, இந்த காரணத்துக்காக நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அந்த ஃபீட்பேக் இதில் இல்லை. இதை வச்சே நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபைவ் ஸ்டாரை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஒருவேளை இந்த மாதிரி செயலியில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க, அது ஒரு செவன் டேஸ் அப்ளிகேஷன் அப்படின்றதாண்டு உங்களுக்கு உறுதி ஆயிடுச்சுன்னா அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணி அதை தான் நம்மளுடைய வீடியோ எல்லாம், அதாவது நம்ம வீடி தமிழ்லையும் சரி நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்லையும் சரி டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்து அதில் இருக்கக்கூடிய வந்துட்டு எட்டு விஷயங்கள், சாரி பத்து விஷயங்கள் ப்ளஸ் ஒன்று, அதாவது வந்து பதினோரு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுமான ஒன்று. ரொம்ப ஈஸியாக எளிமையாக இதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஏன்னா இதிலிருந்து வெளியில் வர்றதை நான் இந்த இடத்துல சொன்னேன்னா இன்னும் டியூரேஷன் பெருசாகிடும். நான் அப்ளிகேஷன் எப்படி வருது, அதை நான் எப்படி எப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். இது நானே போய் தேடி பார்த்தது, எந்த நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த அப்ளிகேஷன் பற்றி கேட்கல, நானே போய் தேடி பார்த்தேன் நான். ஓகே, இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. தயவு செஞ்சு இந்த மாதிரி அப்ளிகேஷனில் ட்ரை பண்ணாதீங்க. செவன் டேஸ் அப்ளிகேஷன், ஏழு நாள் அப்ளிகேஷன்லாம் வந்துச்சு, இப்போ பதினாலு நாளாக அப்டேட் ஆகிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டிப்பீங்க. மேற்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஏன் இந்த அப்ளிகேஷன் பற்றி இங்கே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பியூர்லி எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. ஏன்னா ப்ளே ஸ்டோரில் எக்கச்சக்கமான நல்ல அப்ளிகேஷனும் இருக்குது, அந்த அளவுக்கு வந்து கெட்ட அப்ளிகேஷனும் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ ரோட்டில் நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம், அந்த இடத்துல பள்ளம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போப்பான்னு சொன்னால் தான் நமக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா ஒன்று பார்த்து நம்ம நவுந்துருவோம். அப்படி பார்க்கறதுக்கு கொஞ்சம் கவனம் சதறிடுச்சுன்னா பள்ளத்தில் விழுந்து தான் ஐயோ இந்த இடத்துல பள்ளம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்து அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.